எம்பெருமானின் ஆத்மபந்துக்களே, நினைப்பதை கொடுப்பார் கடவுள். அடியார் ஒருவர் அவரது மனைவியும் மூச்சு விட மறந்தாலும் பெருமாளை மறக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு பெருமாளிடம் பக்தி கொண்டவர்கள். தினமும் அரிசியை யாசகம் பெற்று அதை அன்றாட சாப்பாட்டிற்கு உபயோகிப்பது அடியாரின் வழக்கம். அடுத்த நாளுக்கென எதையும் சேமித்து வைக்க மாட்டார் அந்த அடியார். ஒரு நாள் அடைமழை பெய்து கொண்டிருந்தது. யாராலும் வெளியே வர முடியவில்லை. அதன் காரணமாக அடியாரும் அவர் மனைவியும் அன்று பட்டினி. பூஜையில் பகவானுக்கு அர்ப்பணிக்க ஏதுமில்லை, பட்டினியாக உறங்கினார்கள். இந்த நேரத்தில் கோயிலில் இரவு வழிபாடு மிகவும் கோலாகலமாக நடந்து கொண்டிருந்தது. மேளதாளங்கள் எக்காலம் என ஒரே முழக்கம்தான். அக்கார் அடிசல் பாயசம் நைவேத்தியம் செய்தனர். இந்த முழக்கமெல்லாம் அடியாரின் மனைவி காதில் விழுந்தது. பெருமாளே, உன் பக்தர் இங்கு பட்டினி இருக்கிறார், நீ ஆரவாரமாக அமுது செய்கிறாயே என்று அவரது மனைவி மனம் எண்ணியது. அடியாரின் மனைவி நினைப்பை அறிந்தார் பகவான். உடனே கோயில் அர்ச்சகரின் கனவில் காட்சியளித்து, நம் பக்தர் பசியோடு இருக்கிறார், அவருக்கு சகல மரியாதையோடும் பிரசாதம் கொண்டு போய் கொடு என்று கட்டளையிட்டார் பகவான். பகவான் கட்டளை மீற முடியுமா? உடனே இரவு நேரம் என்று பார்க்காமல் இரவு நேரத்தில் வாத்தியங்கள் முழங்க பரிவாரங்களுடன் பகவான் பிரசாதங்களுடன் பக்தர் வீட்டை அடைந்தார் கோயில் அதிகாரி. தெய்வ அருள் பிரசாதம் வீடு தேடி வருவதைக் கண்டு மகிழ்ந்த அடியார் உச்சிமேல் வைத்து கொண்டாடி மனைவிக்கு அர்ப்பணித்து கொடுத்து தானும் உண்டார். அடியார் அப்போது தன் மனைவியுடன், நீ ஏதாவது நினைத்தாயா என்று கேட்டார். தான் நினைத்ததை மறைக்காமல் அப்படியே சொன்னார் மனைவி. அதை கேட்ட அடியார், நீ இப்படி செய்யலாமா என்று கேட்டுவிட்டு மனம் வருந்தி பெருமாளின் கருணையை நினைத்து உள்ளம் உருகினார். தெய்வம் நாம் நினைப்பதை அறியும், உடனடியாக துயர் உரைக்கும் என்பதை விளக்குவதற்காகவே ஒரு சிறிய கதையாக சொல்லப்பட்டுள்ளது. எப்பொழுதுமே தெய்வம் ஒரு கருணை கடல், ஒரு காருண்யம். கடலை போல பரந்த மனது கொண்ட பரமாத்மா எல்லோரையும் காக்க வேண்டும், எல்லோரையும் காத்து ரட்சிக்க வேண்டும், காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காகவே ஒவ்வொருடைய இதயத்திலும் ஒவ்வொருடைய மனதிலும் ஒவ்வொருடைய நினைப்பிலும் நான் இருக்கிறேன், வாழ்கிறேன், நடத்துகிறேன் என்பதை உணர்த்துவதற்காகவே ஆலயங்கள் அச்சாஸ்வரூபமாக இப்படி பல இடங்களில் வீற்றிருக்கிறான் பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன். அதை நாம் புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் நாம் வாழ வேண்டும், பக்தி செலுத்த வேண்டும். எப்பொழுதுமே பக்தி ஒரு காரிய பக்தியாக இருந்து விடாமல் கைங்கரிய பக்தியாக, ஏனென்றால் நன்றாக நாம் நினைத்து கொள்ள வேண்டும். பிறப்பு நீ கேட்டு கொடுக்கப்படவில்லை, இறப்பும் உன் கையில் இல்லை. வரும்பொழுதும் யாரை கேட்டுக்கொண்டும் பிறக்கவில்லை, போகும்பொழுதும் யாரும் உன்னுடன் கூட வர முடியாது, கூப்பிட்டாலும் வரமாட்டார்கள். இடைப்பட்ட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பந்தங்களும் சொந்தங்களும் அனைத்துமே அனித்தியம். எது நித்தியம் என்றால் உன்னை அனுப்பியவன் யார், அனுப்பிய இடம் எது, உன்னை திரும்பி பெற்றுக்கொள்பவன் யார், நீ திரும்பி போய் சேரக்கூடிய இடம் எது? இதை நாம் நினைத்து கொண்டு பிறப்பு எடுத்திலிருந்து நாம் நினைத்து வாழ்ந்தோமேயானால் இல்லை தொல்லை, இல்லை அல்லல், இல்லை கஷ்டம், இல்லை கவலை. அதேபோல் நாம் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டாலே நம்முடைய பிரார்த்தனைகளை இறைவனிடத்தில் வைக்கிறோம், வைக்க வேண்டியதுதான். அவருக்கு தெரியும். படைப்பை கொடுத்து, வாழ்வை கொடுத்து, வாழ்க்கையை கொடுத்து வழி நடத்தி கொண்டிருக்கிறார் என்றால் அவருக்கு தெரியாதா உனக்கு எதை கொடுக்க வேண்டும், எவ்வளோ கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும், எங்கு கொடுக்க வேண்டும், யாரால் கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்பதை அளந்து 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 வைத்திருக்கிறான். ஏனென்றால் மண்ணை அளந்தான், விண்ணை அளந்தான், மாமலையை அளந்தான், ஒவ்வொருடைய மனதையும் அளந்து வைத்திருப்பவன் அந்த மாதவன் என்பதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அப்படி இருக்க நீ சொல்லிதான் உனக்கு செய்ய வேண்டும், நீ கேட்டுத்தான் உனக்கு செய்ய வேண்டும் என்பதை இறைவனிடத்தில் கிடையாது. ஆனால் பிரார்த்தனை செய், நாம பலத்தை சொல்லி நல்ல புத்தியை கொடு, நல்ல எண்ணத்தை கொடு, நல்ல செயல்பாடு செய்வதற்குண்டான அறிவை கொடு என்று பிரார்த்தனை செய்யுங்கள். எனக்கு வீடு வேணும், பங்களா வேணும், கார் வேணும் அப்படின்ட்டு நினைக்காதீர்கள். அவனுக்கு தெரியும், அவருக்கு படைத்தவருக்கு தெரியும். எப்படி ஒரு தாய் தன் பிள்ளைக்கு என்ன செய்ய வேண்டும், எந்தெந்த பிராயத்தில் எது எப்படி என்று உன்னை கேட்காமல் உன்னை பெற்றெடுத்தவள் செய்கிறார்களோ அதை போலத்தான் உலக ரட்சகன், உலகத்தின் தாய் தந்தைகளாக விளங்கக்கூடியவள் மகாலட்சுமியும் ஸ்ரீமன் நாராயணனும் என்பதை நாம் புரிந்து கொள்வதற்காகவே சொல்லப்பட்டு. அதேபோல் குருவினுடைய அனுகிரகம் விசேஷம். ஒருமுறை ஸ்ரீரங்கத்தில் அடியவர் ஒருவர் தினமும் பிரசாதம் வாங்கி கொண்டு தம் இல்லத்திற்கும் எடுத்துக்கொண்டு செல்வது வழக்கம். அதேபோல் தான் சாப்பிடவும் இல்லாமல் தம் இல்லத்திற்கு உள்ள மக்களுக்கும் அதிகமாக வாங்கி கொண்டு செல்லும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய கைங்கர் பரர் மூலம் அவர் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளானார். உன்னால் இங்கு ஆலயத்துக்கு ஒன்றும் பலனில்லை, அப்படி இருக்கும் பொழுது நாளையிலிருந்து நீங்கள் வந்து பிரசாதம் வாங்க வரக்கூடாது என்று கட்டளையிட்ட விரும்பு இதை பார்த்து கேட்டுக்கொண்டு வந்த பகவத் Ramanujar அந்த பக்தனை பார்த்து, நீர் உங்கள் இல்லத்திலேயே இருங்கள், உங்களை தேடி பிரசாதம் வரும் என்று சொல்லிவிட்டு பகவத் Ramanujar தன்னுடைய வேலைகளை கவனிக்க சென்று விட்டார். இப்படி சில காலம் சென்ற பின்பு ஒரு நாள் அந்த பக்தனை பகவத் Ramanujar சந்தித்த பொழுது, உமக்கு பிரசாதம் வருகிறதா? நான் அந்த கூறினேனே தவிர, அந்த நினைப்பில் இருந்தேனே தவிர அதை நான் செய்யவில்லை என்று அந்த பக்தனை வினவிய போது அவர் கூறினார், நீங்கள் தான் தினமும் கொண்டு வந்து எம் இல்லம் தேடி வந்து என் குடும்பத்திற்கு தேவையான பிரசாதத்தை கொடுத்து விட்டு செல்கிறீர்களே என்று கூறியபொழுது பகவத் ராமானுஜருக்கு ஆச்சரியமாக போய்விட்டது. ஒரு பக்தன் ஒரு பக்தனுக்காக கொடுக்கப்பட்ட வார்த்தையை சிரமேற்கொண்டு செய்ய வேண்டும் என்பதற்காகவே எம்பெருமானே சேவகனாக சென்று அடியாருக்கு அடியாராக சென்று அவர் இல்லம் தேடி தினமும் அவர்கள் குடும்பம் கஷ்டப்படாமல் இருப்பதற்காக இந்த ஜீவன் ஜீவிக்க வேண்டும், வாழ வேண்டும் என்பதற்காகவே கோயில் பிரசாதம் அவரை தேடிச் சென்றது. இது என்ன புரிகிறது என்றால், குரு கொடுத்த வார்த்தையை திரு எப்படி செவ்வனவே செய்கிறான். அதனால்தான் பல நேரங்களில் சொல்லக்கூடியது, குருவினுடைய நாக்கும் எம்பெருமானுடைய நாக்கும் ஒன்று. குருனுடைய வாக்கு எம்பெருமானின் நாக்கு, எம்பெருமானின் நாக்கு குருவினுடைய வாக்கு. அதைத்தான் பலமுறை பல நேரங்களில் கூறுகிறது. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவருள் சிந்தித்தல் தாமே. குருவாக ஏற்றுக்கொள்வது பெரிதல்ல, அந்த குரு சொல்லக்கூடிய வார்த்தையை சிரமேற்கொண்டு நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும், வாழ வேண்டும் என்பதற்காகவே இப்படி எம்பெருமானால் நடத்தப்பட்ட, எம்பெருமானால் நாம் குருவை புரிந்து கொண்டு அவர் சொல் கேட்டு நடக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த கதைகளின் மூலம் நாம் அனைவரும் தெளிய வேண்டும் என்பதற்காகவே கூறப்பட்டுள்ளது. இது அனைத்தையும் நாம் தெரிந்து கொண்டவர்களாக, புரிந்து கொண்டவர்களாக தெளிந்து தெளிவுடன் வாழ வேண்டும். எம்பெருமானை புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் நம்முடன் வாழ்கிறார், நாம் அவருடன் வாழ்கிறோம் இந்த பிரபஞ்சத்தில் என்ற எண்ணம் இருந்தாலே கவலையும் இல்லை, தொல்லையும் இல்லை, தவறும் செய்ய மாட்டோம், தவற்றிற்கும் இடம் கொடுக்க மாட்டோம் என்ற எண்ணத்துடன் எல்லோரும் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ்ந்து நீடூடி வாழ்ந்து வாழ வேண்டும் என்பதற்காகவே அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்து அனைவருக்கும் ஆசீர்வாதம். எம்பெருமானார் ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.